அனைவருக்கும் வணக்கம். இரண்டு சிலிண்டர்கள் பயன்படுத்தும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிலிண்டர்களில் இருந்து திருட்டு, வீட்டு உபயோக சிலிண்டரில் இருந்து எல்பிஜியை வீடு அல்லாத சிலிண்டருக்கு மாற்றுதல், அங்கீகரிக்கப்படாத மற்றும் தரமற்ற உபகரணங்களை பயன்படுத்துதல், நுகர்வோர் வளாகங்களில் முறையற்ற கையாளுதல், குழாய்களை அவ்வப்போது மாற்றாதது தேய்மானத்திற்கு வழிவகுக்கும். குழாயை அவ்வப்போது மாற்றாதது, எல்பிஜி குழாயிலிருந்து கசிவு, அடுப்புகளிலிருந்து கசிவு, பிற காரணங்களால் ஏற்படும் அதிக வெப்பத்தால் எல்பிஜி சிலிண்டர் பல இடங்களில் வெடித்து சிதறுகிறது. இது போன்ற காரணங்களால் வீட்டு எல்பிஜி சிலிண்டர்களில் எண்ணெய் சந்தைப்படுத்தல் நிறுவனங்கள் எண்ணெய் தொழில்களுக்கான பொது பொறுப்பு கொள்கையின் கீழ் விரிவான காப்பீடு கொள்கையை மேற்கொள்கின்றன. இது ஓஎம்சிகளில் பதிவு செய்யப்பட்ட அனைத்து எல்பிஜி நுகர்வோரையும் உள்ளடக்கியது. எல்பிஜி தீ விபத்துக்கு முதன்மை காரணமாக இருக்கும் விபத்துகளால் ஏற்படும் இழப்புகளை ஓஎம்சிகளால் எடுக்கப்படும் பொது பொறுப்பு காப்புறுதி பாலிசி உள்ளடக்குகிறது. விபத்துகளால் ஏற்படும் இழப்புகளுக்கு வழங்கப்படும் பாலிசி இறந்தால் ஒரு நபருக்கு ஆறு லட்சம் ரூபாய் தனிநபர் விபத்து காப்பீடு, ஒரு நபருக்கு அதிகபட்சமாக இரண்டு லட்சம் ரூபாய் வீதம் ஒரு நிகழ்வுக்கு முப்பது லட்சம் ரூபாய் வரை கூட மருத்துவ செலவு வழங்கப்படுகிறது. சொத்து சேதம் ஏற்பட்டால் அங்கீகரிக்கப்பட்ட வாடிக்கையாளரின் பதிவு செய்யப்பட்ட வளாகத்தில் ஒரு நிகழ்வுக்கு அதிகபட்சமாக இரண்டு லட்சம் ரூபாய் வரையும் பொருந்தும். ஒவ்வொருவருக்கும் பத்து லட்சம் ரூபாய் வரை இழப்பீடும் வழங்கப்படுகிறது. நுகர்வோரின் வளாகம் சம்பந்தப்பட்ட ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் வாடிக்கையாளர் அந்தந்த ஓஎம்சி விநியோகஸ்தருக்கு தெரிவிக்க வேண்டும். விநியோகஸ்தர்கள் தகவலின் பேரில் ஓஎம்சி அலுவலகம் காப்பீடு நிறுவனத்திற்கு தெரிவிக்கிறது. காப்புறுதி கொள்கையின் ஏற்பாடுகளின்படி உரிமை கோ உரிமை கோரலை தீர்ப்பது தொடர்பாக சம்பந்தப்பட்ட காப்புறுதி நிறுவனம் கூடுதல் முடிவுகளை எடுக்கும். சிலிண்டர் விபத்தால் வாடிக்கையாளரின் வீடு சேதமடைந்தால் இரண்டு லட்சம் ரூபாய் வரை இழப்பீடும் பெறலாம். அதே போல பெரிய விபத்து ஏற்பட்டால் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை கூட நீங்கள் இழப்பீடு பெறலாம்.